காசா மக்களுக்கு உணவளிப்பதற்காக, மருந்துகளை கொடுப்பதற்காக நாங்கள் மிதக்கும் துறைமுகம் ஒன்றை கட்டப்போகிறோம் என்று 2 மாதங்கள் செலவு செய்து அதை கட்டி முடித்திருக்கிறார்கள் என்கிற நிலையில் இன்றைய நாள் அந்த துறைமுகத்தினூடாக 90 ட்ரக்குகளில் உணவுகள் உள்ளே நுழைந்திருக்கிறது என்கிற செய்திகள் வெளியாகி இருக்கிறது. பாலஸ்தீன அப்பாவிகளை கொல்வதற்கு நீங்கள் செலவு செய்யாதீர்கள். எனவே இஸ்ரேலிய பொருட்களையும் இஸ்ரேலுக்கு ஆதரவாக இருக்கக்கூடிய நாடுகளுடைய பொருட்களையும் புறக்கணியுங்கள். அதுதான் நீங்கள் அவர்களுக்கு கொடுக்கிற தண்டனையாக இருக்கும். தென்னாப்பிரிக்காவுக்கு உண்மையான சுதந்திரம் எப்போது கிடைக்கும் என்றால், எப்போது பாலஸ்தீனத்திற்கு சுதந்திரம் கிடைக்கிறதோ அன்றைக்குத்தான் தென்னாப்பிரிக்காவுக்கும் சுதந்திரம் என்றார் நெல்சன் மண்டேலா தன்னுடைய சுதந்திர தின உரையில் பேசியிருந்தார். காசாவினுடைய சந்து பொந்துகளுக்குள்ளெல்லாம் தூக்கி எறிந்துவிட்டு சவப்பெட்டிகளில் இழுத்து கொண்டு செல்கிறார்கள் என்கிறார். ஏன்னா அந்த நம்ம சொன்னோம்ல, கடந்த ஒரு வாரமாகவே நீங்க பாத்தீங்கன்னா 300க்கும் மேற்பட்டவர்கள் ஒவ்வொரு நாளும் அளிக்கப்படுகிறார்கள். அதைத்தான் அபூ உபைதா கிண்டலா சொல்றாரு. இன்றைய தினம் வெளியாகி இருக்கக்கூடிய இன்னும் ஒரு முக்கியமான செய்தி என்னவென்று சொன்னால், அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத். ஏக இறைவனுடைய அமைதியும் கருணையும் உங்கள் அனைவர் மீதும் உண்டாகட்டுமாக என்கிற பிரார்த்தனைகளோடு 225வது நாளாக காசாவிலே என்ன நடந்து கொண்டிருக்கிறது என்கிற செய்திகளைத்தான் இன்றைக்கு நாம் பார்க்க போகிறோம். இன்றைய செய்திகளுக்குள் நுழைவதற்கு முன்பதாக ஹமாஸினுடைய கஸ்ஸாம் பிரிகேடினுடைய ஊடக பேச்சாளராக இருக்கிற அபு உபைதா ஒரு நீண்ட உரையை ஆற்றியிருக்கிறார் அல் ஜசீராவினுடைய தொலைக்காட்சியிலே. அந்த நீண்ட உரையில் அவர் என்ன சொல்லியிருக்கிறார் என்பதையெல்லாம் மிக முக்கியமான பல செய்திகளை பின்னால் பார்க்க இருக்கிறார். அதே நேரம் அவர் சொல்லியிருக்கக்கூடிய மிக முதன்மையான ஒரு கருத்து என்னவென்று சொன்னால், நாங்கள் நீண்ட கால ஒரு யுத்தத்திற்கே மிக தெளிவாக தயாராகி விட்டோம் என்கிற ஒரு செய்தியை அவர் துல்லியமாக உலக மக்களுக்கு சொல்லி இருக்கிறார். அது எதற்காக சொன்னார், எப்படி தயாராகி இருக்கிறார்கள், என்னவெல்லாம் நடக்க வாய்ப்பு இருக்கிறது என்பதை அவருடைய உரையினுடைய விவரங்களை பார்க்கும் போது முழுமையாக பார்க்கிறார். அதே நேரம் இன்றைக்கு என்னவெல்லாம் நடந்திருக்கிறது காசாவில் என்கிற செய்திகளை பொறுத்தவரையில் இன்றைய தினம் மிக முக்கியமான ஒரு மகிழ்ச்சிகரமான செய்தியும் இடம்பெற்றிருக்கிறது. அது என்ன செய்தி என்று சொன்னால், நம்ம 2 நாட்களுக்கு முன்பதாக சொல்லி இருந்த ஒரு செய்திதான். அமெரிக்காவினுடைய கடற்படை சார்பாக அமெரிக்க அதிபர் ஜோ பைடனுடைய உத்தரவின் பேரில் ரஃபா பார்டரை திறக்காமல் அவர்கள் வைத்துக் கொண்டிருக்கிற அதே நேரம் காசா மக்களுக்கு உணவளிப்பதற்காக, மருந்துகளை கொடுப்பதற்காக நாங்கள் மிதக்கும் துறைமுகம் ஒன்றை கட்டப்போகிறோம் என்று 2 மாதங்கள் செலவு செய்து அதை கட்டி முடித்திருக்கிறார்கள் என்கிற நிலையில் இன்றைய நாள் அந்த துறைமுகத்தினூடாக 90 ட்ரக்குகளில் உணவுகள் உள்ளே நுழைந்திருக்கிறது என்கிற செய்திகள் வெளியாகி இருக்கிறது. காசாவில் இருக்கக்கூடிய ஹமாஸினுடைய சுகாதார அமைச்சகமும் இந்த செய்தியை உறுதிப்படுத்தி இருக்கிறது. எனவே இது ஒரு மகிழ்ச்சிகரமான செய்தி. எது எப்படி போனாலும் அல் ஜசீராவினுடைய செய்தியாளர் சொல்லுகிற ஒரு செய்தியும் இருக்கிறது. 90 ட்ரக்குகள் உள்ளே நுழைந்திருக்கிறது என்று சொல்லுகிற அல் ஜசீராவினுடைய செய்தியாளர் கூடவே ஒரு செய்தியை சொல்லுகிறார். எப்படியாக இருந்தாலும் தரை வழியை திறந்தால் மாத்திரமே இங்கிருக்கக்கூடிய பட்டினிகளை இல்லாமலாக்க முடியும். பட்டினி சாவு அதிகரித்துக் கொண்டே இருக்கிறது. கடல் வழியாக கொடுக்கிற உணவுகளோ வானிலிருந்து போடுகிற உணவுகளாலோ எந்த விதமான தீர்வுகளையும் எட்ட முடியாது என்கிற செய்தியையும் அவர் இன்றைக்கு சொல்லி இருக்கிறார் என்கிற நிலையில் என்னவெல்லாம் காசாவில் நடைபெறுகிறது, காசாவையொட்டி என்னவெல்லாம் நடக்கிறது என்பதை பொறுத்தவரையில் இன்றைய தினம் ஐநாவினுடைய பொதுச் செயலாளர் அன்டோனியோ குட்ரஸ் ஒரு முக்கியமான செய்தியை சொல்லியிருக்கிறார். அந்த செய்தியை ஒரு ஹைலைட்டட் செய்தியாக இன்றைக்கு பல ஊடகங்கள் வெளியிட்டாலும் அந்த செய்தியை நம்ம பார்க்கும்போது ஒரு விவரம் அதிலே நமக்கு தெரிய வருகிறது. என்னவென்று சொன்னால், அவர் சொல்லியிருக்கக்கூடிய ஒரு செய்தி, இரண்டு நாடுகள், டூ ஸ்டேட் என்கிற நிலைப்பாட்டுக்கு நாம் முடிவு காண வேண்டும். காசா பாலஸ்தீனம் என்கிற பேரில் முழுமையான ஒரு பாலஸ்தீனம் 1967களுக்கு முற்பட்ட 1945களுக்கு பிற்பட்ட பாலஸ்தீனம் என்கிற ஒரு தனி நாடும் இஸ்ரேல் என்கிற ஒரு தனி நாடும் என்கிற வகையில் இரண்டு நாடுகள் என்பதை நாம் உறுதிப்படுத்த வேண்டும் என்கிறார் ஐநாவினுடைய பொதுச் செயலாளர். இதைத்தான் நிறைய ஊடகங்கள் ஹைலைட்டட் நியூஸாக சொல்லியிருக்கிறார். அதே நேரம் அதில் அவர் சொல்லியிருக்கக்கூடிய இன்னொரு கருத்து இருக்கிறது. அந்த கருத்து தான் இவர் யாருடைய பேச்சை கேட்டு இதை சொல்லி இருக்கிறார், யதார்த்தமாக இவர் சொல்லவில்லை என்கிற சந்தேகத்தை எழுப்புகிறது. காரணம் என்னன்னு கேட்டா, ஐநாவில் நமக்கு தெரியும், இறுதியாக இடம்பெற்ற வாக்கெடுப்பில் கூட ஐநாவினுடைய பொதுச்சபையில் 147 நாடுகள் பாலஸ்தீனம் தனி நாடாக அங்கீகரிக்கப்பட வேண்டும் என்பதற்கு கை உயர்த்தி இருக்கிறார்கள். ஐநாவினுடைய பாதுகாப்பு கவுன்சிலில் பாலஸ்தீன தனிநாட்டு கோரிக்கை கொண்டு வரப்பட்ட நேரத்தில் வீட்டோ பவர் கொண்ட பிரான்ஸ், இத்தனை ஆண்டு காலம் இஸ்ரேலுக்காகவே நின்ற பிரான்ஸ் கூட பாலஸ்தீனத்திற்கு ஆதரவாக நின்றதையெல்லாம் நம்ம பார்த்தோம். இப்படி பார்க்கும்போது இன்றைய தினம் மாத்திரமே ஐரோப்பாவினுடைய சுமார் 15க்கு மேற்பட்ட நாடுகளில் பாலஸ்தீன ஆதரவு கோரி பாரிய ஆர்ப்பாட்டங்கள் நடைபெற்றிருக்கிறது. நாளை நாளைய மறுதினம் என்று தொடர்ந்து ஆர்ப்பாட்டங்கள் நடக்க இருக்கிறது. மாணவர்கள் கொந்தளித்து போயிருக்கிறார்கள். பல ஐரோப்பிய நாடுகள், தென் அமெரிக்க நாடுகள் எல்லாம் பாலஸ்தீனத்தை தனி நாடாக அங்கீகரித்துக் கொண்டிருக்கிறது என்கிற தொடர்ச்சியான பாலஸ்தீன ஆதரவு உச்சம் தொட்டு கொண்டிருக்கக்கூடிய நேரத்துல தனிநாட்டு கோரிக்கையை வலியுறுத்தி இருக்கக்கூடிய அன்டோனியோ குட்ரஸ் அதோடு சேர்த்து என்ன சொல்றாருன்னு கேட்டா, இரண்டு நாடுகளுக்குமான தலைநகரமாக ஜெருசலம் இருக்க வேண்டும் என்கிற ஒரு செய்தியை சொல்லியிருக்கிறார். இதுதான் குற்றத்தை ஏன், யார், எப்படி, எதற்காக இப்படி பேச வைத்தார்கள் என்கிற சந்தேகத்தை எழுப்பி இருக்கிறது. ஐநாவே இன்றைக்கு பாலஸ்தீனத்திற்கு சாதகமாக நிற்கிற நிலையில் பொதுச் செயலாளர் திடீரென்று பேசியிருக்கக்கூடிய பேச்சு இரண்டு நாடுகள் என்கிற சித்தாந்தத்திற்கு முட்டுக்கட்டையான ஒரு பேச்சாக இருக்கிறது என்பதை நாம் கவனிக்க வேண்டும். காரணம் என்னன்னு கேட்டா, ஜெருசலம் என்பது பாலஸ்தீனத்தின் தலைநகரம் என்கிற கோரிக்கையை ஹமாஸ் உள்ளிட்ட பாலஸ்தீன மக்கள் முன்வைக்கிறார்கள். இதே நேரத்தில் ஜெருசலம் இஸ்ரேலுடைய தலைநகரம் என்று இஸ்ரேல் வலியுறுத்தி கொண்டிருக்கிறது. ஆனால் ஐநாவுடைய தீர்மான பிரகாரம் ஜெருசலம் என்பது சர்வதேச நாடுகளுடைய கண்காணிப்பில் இருக்க வேண்டியது என்பதுதான் ஐநாவினுடைய தீர்மானமாக இருக்கிறது. எது எப்படி போனாலும் இரண்டு நாடுகளுக்கும் பொதுவான ஒரு தலைநகரம் என்று உலகத்துல அப்படி ஒரு தலைநகரமே கிடையாது, அப்படி செய்யவும் முடியாது. இந்த மாதிரியான ஒரு மொக்கத்தனமான கருத்தை சொல்வதனூடாக ஏது முட்டுக்கட்டை போட போகிறாரா என்கிற சந்தேகம் வலுத்திருக்கிறது என்பதையும் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். பொறுத்திருந்து பார்ப்போம். ஐநாவினுடைய பொது சபையினுடைய தீர்மானம் பாதுகாப்பு சபைக்கு போக இருக்கிறது. அப்படி போகிற நேரத்தில் என்ன நடக்கிறது என்பதையெல்லாம் நாம் தொடர்ந்து பார்க்க முடியும் என்கிற நிலையில் இன்றைய தினம் வெளியாகி இருக்கக்கூடிய இன்னும் ஒரு முக்கியமான செய்தி என்னவென்று சொன்னால், நமக்கு தெரியும், இந்த மாதம் அதாவது மே மாதத்திற்குள் நாங்கள் பாலஸ்தீனத்தை தனிநாடாக அங்கீகரிப்போம் என்று ஸ்பெயின் அறிவித்திருக்கிறது. ஸ்பெயின் இப்படி அறிவித்திருக்கக்கூடிய நேரத்தில் தான் நேற்றைய தினம் ஸ்பெயின்ல ஒரு முக்கியமான சம்பவம் நடைபெற்றது. இஸ்ரேலுடைய எந்த விதமான ஆயுதம் தாங்கி கப்பல்களும் எங்களுடைய துறைமுகத்தில் நிறுத்தப்படக்கூடாது என்பதை திட்ட தெளிவாக மிக துல்லியமாக ஸ்பெயின் அறிவித்திருந்த நேரத்தில் இன்றைக்கு ஸ்வீடன் மிக தெளிவான ஒரு அறிவித்தலை வெளியிட்டிருக்கிறார்கள். குறிப்பாக ஸ்வீடனுடைய தலைநகரத்தில் தொடர்ந்து பல மாதங்களாக பாலஸ்தீன ஆர்ப்பாட்டங்கள் நடைபெற்று வருகிறது பாலஸ்தீனத்திற்கு ஆதரவாக என்கிற நிலையில் ஸ்வீடன் தலைநகரத்தினுடைய மேயர் இன்றைக்கு உள்ளூர்வாசிகளுக்கு ஒரு முக்கியமான செய்தியை சொல்லியிருக்கிறார். அது என்ன செய்தி என்று சொன்னால், பாலஸ்தீன அப்பாவிகளை கொல்வதற்கு நீங்கள் செலவு செய்யாதீர்கள், எனவே இஸ்ரேலிய பொருட்களையும் இஸ்ரேலுக்கு ஆதரவாக இருக்கக்கூடிய நாடுகளுடைய பொருட்களையும் புறக்கணியுங்கள், அதுதான் நீங்கள் அவர்களுக்கு கொடுக்கிற தண்டனையாக இருக்கும். நீங்கள் அவர்களுடைய பொருட்களை வாங்குகிற ஒவ்வொரு கணமும் பாலஸ்தீனத்தில் ஒருவர் இறப்பதற்கு துணை நிற்கிறீர்கள் என்பதை மிக தெளிவாக ஸ்வீடனுடைய தலைநகரத்தினுடைய மேயர் இன்றைக்கு சொல்லி இருக்கிறார் என்கிற செய்திகளை அல் ஜசீரா அழகாக செய்தியாக்கி இருக்கிறார்கள். நம்ம ஒன்றை புரிஞ்சுக்கிறோம், நம்ம பாலஸ்தீன மக்களுக்காக என்ன செய்ய முடியும் என்பதை பொறுத்தவரையில பிரார்த்தனை செய்ய முடியும். அதே நேரத்தில் ஜனநாயக ரீதியாக அவர்களுக்காக நாம் குரல் எழுப்ப முடியும். இதை தவிர்த்து எந்த வழிமுறைகளையும் நாம் கையாள முடியாது. எனவே ஜனநாயகத்திற்குள் இருக்கக்கூடிய ஒன்றுதான் அந்த மக்களுக்காக சர்வதேச நாடுகள் முழுவதும் இஸ்ரேலுடைய ப்ராடக்டுகள் புறக்கணிக்கப்பட்டு வருகிறது. உதாரணமாக ஸ்டார்பக்ஸ் மிகப்பெரிய நஷ்டத்தை சந்தித்திருக்கிறது. சுமார் 12 பில்லியன் US டாலர்களை ஸ்டார்பக்ஸ் சந்தித்திருக்கிறது. பல அரபு நாடுகள்ல இஸ்ரேலுடைய தயாரிப்புகள் பலவும் புறக்கணிக்கப்பட்டிருக்கிறது. மெக்டொனால்ட் அவர்களுடைய பல துணை நிறுவனங்களை இழுத்து மூடிக்கொண்டு வருகிறார்கள். பிஸ்ஸா ஹட்டுக்கு அதே நிலை உண்டாகி இருக்கிறது. KFCக்கு அதே நிலை உண்டாகி இருக்கிறது. எனவே இந்த நிறுவனங்கள் எல்லாம் புறக்கணிக்கப்படுவதற்கான ஒரே அச்சாணி கொம்பாக இருப்பது பாலஸ்தீன ஆதரவு. அப்பாவிகளை கொல்வதற்கு எங்கள் பணத்தை நாங்கள் செலவழிக்க மாட்டோம் என்பதில் மனிதநேயம் மிக்க மக்கள் மிக தெளிவாக இருக்கிறார்கள். குறிப்பாக எகிப்து, துருக்கி போன்ற நாடுகளில் மொத்த நஷ்டத்தை சந்தித்திருக்கிறது இந்த கம்பெனிகள் என்கிற செய்திகள் எல்லாம் பல விடுத்தம் வெளியாகி இருப்பதெல்லாம் நம்ம பார்க்க முடியும். எனவே நாம் அந்த மக்களுக்காக செய்ய முடியுமான காரியங்களில் இன்னும் ஒரு ஜனநாயக ரீதியிலான காரியம் என்னவென்றால், நான் எதை உண்ண வேண்டும், நான் எதை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்பது என்னுடைய சுய சுதந்திரத்தில் இருப்பது. அதே நேரத்தில் நான் சுதந்திரமாக பாலஸ்தீன மக்களுக்காக இஸ்ரேலுடைய பொருட்களை புறக்கணிப்பேன் என்கிற முடிவை நீங்கள் எடுக்கும் போது அதுவும் அவர்களுக்காக நாம் செய்கிற மிக துல்லியமான பணியாக இருக்கும். எல்லாவற்றையுமே புறக்கணிக்க முடியுமா என்கிற ஒரு பாரிய கேள்வி இருக்கிறது. எதை முடியுமோ அதை புறக்கணிக்கலாம்ல. என்னால இவ்வளவுதான் முடியும், அதையாவது நான் புறக்கணிக்கிறேன். ஒரு பர்கர் இருக்குது, அதை சாப்பிடலான்னு செத்துற மாட்டோம். அதுக்கு பதிலாக வேறொரு பர்கர் இருக்கும், அதை வாங்கி சாப்பிடலாம்ல. ஒரு கோழி இருக்குது, அந்த கோழிக்கு பதிலாக வேறொரு கோழியை வாங்கி சாப்பிடலாம்ல. அது போன்று நாம் மாற்று தெரிவுகளை கொண்டு வர முடியும். ஸ்வீடனுடைய தலைநகரத்தினுடைய மேயர் மிக தெளிவாக இந்த முடிவை எடுத்திருக்கிறார் என்கிற செய்திகளும் இன்றைக்கு வெளியாகி இருக்கிறது. மேயர் டேனியல் பெர்மர் தான் இன்றைக்கு இந்த அறிவித்தலை வெளியிட்டிருக்கிறார். இதை அல் ஜசீரா இன்றைக்கு செய்தியாக்கி இருக்கிறது என்கிற நிலையில் இன்றைக்கு வெளியாகி இருக்கக்கூடிய இன்னொரு முக்கியமான செய்திதான், கடந்த வெள்ளிக்கிழமையும் வியாழக்கிழமையும் ஐநாவினுடைய ICJ என்கிற சர்வதேச நீதிமன்றம், இன்டர்நேஷனல் கோர்ட் ஆஃப் ஜஸ்டிஸிலே மிக முக்கியமான மேலதிக ஒரு வழக்கு விசாரணைக்கு எடுத்துக்கொள்ளப்பட்டது. என்ன வழக்கு என்று சொன்னால் நமக்கெல்லாம் தெரியும், இஸ்ரேல் தொடர்ந்து இன அழிப்பை செய்கிறது, காசாவினுடைய தாக்குதல்களை நிறுத்த வேண்டும், இன அழிப்பை நிறுத்த வேண்டும் என்று சவுத் ஆப்பிரிக்கா சார்பாக ஒரு வழக்கு பதிவு செய்யப்பட்டிருந்தது. இந்த வழக்கினுடைய விசாரணைகள் நடைபெற்று வருகிற நேரம் தொடர்ந்தும் சவுத் ஆப்பிரிக்கா இஸ்ரேலுக்கு எதிராக பலவிதமான மேன்முறையீடுகளை செய்து வருகிறது. அன்று போட்ட வழக்கினுடைய நான்காவது மேன்முறையீட்டு விசாரணை தான் கடந்த வியாழன் வெள்ளி ஆகிய 2 நாட்களில் நடைபெற்றது. அதிலும் மிக தெளிவான ஆதாரங்களை சமர்ப்பித்து இஸ்ரேல் இன அழிப்பை செய்கிறது, இஸ்ரேல் ஒரு ஜினசைட்டை செய்து கொண்டிருக்கிறது, எனவே அது நிறுத்தப்பட வேண்டும், ரஃபா மீதான தாக்குதல்களும் உடனடியாக நிறுத்தப்பட வேண்டும் என்கிற கோரிக்கைகளை மிக துல்லியமாக மிக தெளிவாக எழுப்பி இருக்கிறது இன்டர்நேஷனல் கோர்ட் ஆஃப் ஜஸ்டிஸிலே சவுத் ஆப்பிரிக்கா. நம்ம ஏற்கனவே பல விடுத்தம் சவுத் ஆப்பிரிக்காவை பத்தி சொல்லிட்டோம். சவுத் ஆப்பிரிக்காவினுடைய தேசத்தந்தையாக மதிக்கப்படக்கூடிய நெல்சன் மண்டேலா சவுத் ஆப்பிரிக்காவினுடைய கருப்பின மக்களுக்காக, தங்களுடைய நில உரிமைக்காக நாங்கள் சுதந்திரம் பெற வேண்டும் என்பதற்காக 23 ஆண்டுகளுக்கு மேலாக வெள்ளை இனத்தவர்களால் சிறையில் வைக்கப்பட்டிருந்தார் நெல்சன் மண்டேலா. ஆனால் இறுதியில் அவருடைய கோரிக்கை ஜெயித்தது. தென்னாப்பிரிக்காவுக்கு, சவுத் ஆப்பிரிக்காவுக்கு சுதந்திரம் கிடைத்தது. கிடைத்த அன்றைய நாளில் தென்னாப்பிரிக்காவினுடைய தேசத்தந்தை, தென்னாப்பிரிக்காவினுடைய முன்னாள் அதிபர் நெல்சன் மண்டேலா பேசிய உரை மிக முக்கியமானது. அதிலே அவர் சொன்னார், இன்றைக்கு நமக்கெல்லாம் சுதந்திரம் கிடைத்திருக்கிறது, தென்னாப்பிரிக்கா சுதந்திரத்தை ருசித்துக் கொண்டிருக்கிறோம், ரசித்துக் கொண்டிருக்கிறோம். ஆனால் இது உண்மையான சுதந்திரம் அல்ல. தென்னாப்பிரிக்காவுக்கு உண்மையான சுதந்திரம் எப்போது கிடைக்கும் என்றால், எப்போது பாலஸ்தீனத்திற்கு சுதந்திரம் கிடைக்கிறதோ அன்றைக்குத்தான் தென்னாப்பிரிக்காவுக்கும் சுதந்திரம் என்றார் நெல்சன் மண்டேலா தன்னுடைய சுதந்திர தின உரையில் பேசியிருந்தார். எனவே அவருடைய கொள்கைகளை ஏற்று வழிநடக்கக்கூடிய தென்னாப்பிரிக்காவினுடைய இப்போதைய அரசும் கூட 4 முறை பாலஸ்தீனத்திற்காக மேன்முறையீடு செய்து ரஃபாவினுடைய தாக்குதல்களை நிறுத்த வேண்டும், ரஃபாவிலே இஸ்ரேல் செய்வதும் இன அழிப்புதான் என்பதற்கான ஆதாரங்களை எல்லாம் அவர்கள் முன்வைத்திருக்கிறார்கள். இதே நேரத்தில் இஸ்ரேல் சார்பாக இன்டர்நேஷனல் கோர்ட் ஆஃப் ஜஸ்டிஸிலே வந்து பேசிய இஸ்ரேலுடைய சட்டத்தரணிகள் சொல்லி இருக்கிற மிக முக்கியமான ஒரு கருத்தை அல் ஜசீரா கோடிட்டு காட்டியிருக்கிறது. அதிலே அவர்கள் என்ன சொல்கிறார்கள் என்றால், இஸ்ரேலை முடிவில்லாமல் நீதிமன்றத்திற்கு இழுத்து அலைக்கழித்துக் கொண்டிருக்கிறது சவுத் ஆப்பிரிக்கா, இதை நிறுத்துங்கள் என்று அவர்கள் கெஞ்சி கதறிக் கொண்டிருக்கிறார்கள். என்னன்னா, ஒரு புறம் பாத்தீங்கன்னா உள்நாட்டுக்குள்ள போராட்டம் நடக்கிறது யுத்தத்தை நிறுத்த சொல்லி, இன்னொரு வகையான போராட்டம் நடக்கிறது தேர்தலை நடத்த சொல்லி, இன்னும் இது உள்நாட்டுக்குள்ள நடக்கிற பெரும் குழப்பமாக இருக்கிறது. இதே நேரத்துல ராணுவ ரீதியாக பாரிய தோல்வியை ஹமாஸிடத்தில் இஸ்ரேல் சந்தித்து வருகிறது. அமெரிக்கா உள்ளிட்ட நேச நாடுகள் வந்து நின்று கூட அவர்களால் அதை சமாளிக்க முடியாமல் இருக்கிறது. சர்வதேசம் முழுவதும் இஸ்ரேலுடைய பொருளாதார ரீதியிலான தாக்கங்கள் ஏற்பட்டு மிகப்பெரிய பின்னடைவு ஏற்படுகிறது. ஒருபுறம் ஹூதிகளுடைய செங்கடல் தாக்குதல்களால் இஸ்ரேலினால் செங்கடலிலே எந்த ஒரு நாடும் பிசினஸ் செய்ய முடியாத நெருக்கடி உருவாகி இருக்கிறது. அதனால் அனைத்து நாடுகளும் இஸ்ரேலுக்கு எதிராக திரண்டு நிற்கிறது. இப்படி பலவிதமான அழுத்தங்கள் சுற்றி வளைத்து இஸ்ரேல் மீது அடித்துக் கொண்டிருக்கக்கூடிய நேரத்துல கோர்ட்டு விசாரணை என்று சொல்லி ஒருபுறம் தென்னாப்பிரிக்காவும் அவர்களை அலைக்கழித்துக் கொண்டிருக்கிறது. அதைத்தான் ரொம்ப மனவேதனைப்பட்டு அவங்களுடைய சட்டத்தரணிகள் எங்களை திரும்ப திரும்ப கோர்ட்டும் கையுமாக அலைய வைக்கிறது சவுத் ஆப்பிரிக்கா, இதை நிறுத்த சொல்லுங்க என்று சொல்லி இருக்கிறார்கள். நீங்கள் யுத்தத்தை நிறுத்துங்கள், நாங்கள் வழக்கை நிறுத்துகிறோம் என்று சொல்லி இருக்கிறார்கள் தென்னாப்பிரிக்காவினுடைய சட்டத்தரணிகள். எது எப்படி போனாலும் சவுத் ஆப்பிரிக்காவினுடைய வழக்கு இன்னைக்கு நாளைக்கெல்லாம் முடிவுக்கு வராது. ஏற்கனவே மியன்மாருடைய ரோஹிங்யா முஸ்லிம்களுக்கு எதிராக நடத்தப்பட்ட அநியாயத்திற்கு எதிரான வழக்கு இன்னும் விசாரணையில் இருக்கிறது. இப்படி பல நாடுகளுக்கு எதிரான வழக்குகள் விசாரணைக்கு இருக்கிறது. அதே போன்று இந்த விசாரணைகளும் முடிவது எப்பொழுது என்று தெரியாவிட்டாலும் நடைமுறையில் அது மிகப்பெரிய தலையீடியாக இஸ்ரேலுக்கு இருக்கிறது என்கிற செய்தியையும் இன்றைக்கு நாம் புரிந்து கொள்ள வேண்டியிருக்கிறது. அதே நேரம் நமக்கெல்லாம் தெரியும், துருக்கி பொருளாதார ரீதியாக தங்களுடைய ஏற்றுமதிகளை, இஸ்ரேலுக்கான ஏற்றுமதிகளை நிறுத்தி இருக்கிறார்கள். இதிலே துருக்கிக்கு 9 பில்லியன் நஷ்டம் ஏற்பட்டிருந்தது என்கிற செய்திகள் நம்ம ஏற்கனவே பார்த்திருந்தாலும் அதிலே துருக்கிக்கு ஏற்படக்கூடிய நஷ்டம் எந்த அளவுக்கு என்று சொன்னால் துருக்கியினுடைய ஏற்றுமதியைத்தான் அவர்கள் தடுத்தும் இருக்கிறார்கள். இறக்குமதியை தடுக்கிறதுங்கிறது வேற, அவர்களுடைய ஏற்றுமதியை தடுக்கிறதுனால பாரிய நஷ்டம் துருக்கிக்கு ஏற்படும். அந்த நஷ்டம் வந்தாலும் பரவாயில்லை, நாங்கள் ஏற்றுமதி செய்ய மாட்டோம் என்பதில் மிக தெளிவாக இருக்கிறார் அர்துகான். அது ஒரு நல்ல காரியமாக சர்வதேச மட்டத்தில் பார்க்கப்படுகிறது. பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்கிறது என்பதை. இந்த நிலையில என்னவெல்லாம் நடக்கிறது காசாவுக்குள் என்பதை பொறுத்தவரையில் இன்றைக்கும் காசாவுக்குள் பற்றி எரிந்து கொண்டிருக்கிறது இஸ்ரேலுடைய வாகனங்களும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத இராணுவமும் என்பதுதான் யதார்த்தமாக இருக்கிறது. இன்றைய தினம் நடைபெற்றிருக்கக்கூடிய தாக்குதல்களை பொறுத்தவரையில் 2 நாட்களுக்கு முன்பதாக தங்களுடைய எதிரிகள் என்று நினைத்துக் கொண்டு, அதாவது கஸ்ஸாம் பிரிகேடு என்று நினைத்துக் கொண்டு தங்களுடைய ஆட்களிலேயே 6 பேரை சுட்டுக் கொண்டிருக்கிறது இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத ராணுவம். பை மிஸ்டேக் இருக்கிறாங்க. பை மிஸ்டேக் ஆகி மற்றவனை ஷூட் பண்றது வேற, எதிரியை ஷூட் பண்றது வேற. ஆனா தங்களுடைய ஆட்களையே ஹமாஸ் பைத்தியம் முத்தி போயிருக்குன்னு அர்த்தம். அவ்வளவு மன அழுத்தத்துல இருக்கிறாங்க. எவனை பார்த்து ஹமாஸா, நீ ஹமாஸா, நீ ஹமாஸா அந்த மாதிரி யோசிக்கிற அளவுக்கு சுற்றி வளைத்து தாக்குதல்கள் நடத்தப்படுகிறது. எங்க இருந்து வந்து குண்டு விழுமுன்னு சொல்லி தெரியல. உள்ளுக்குள்ள நாங்க ஜெயிச்சிட்டோம், அது செஞ்சிட்டோம், இது செஞ்சிட்டோம் அவங்களா பீத்திக்கிட்டாலும் ஒவ்வொரு நாளும் வாங்குகிற அடி சராசரியாக 300க்கும் மேற்பட்டவர்கள் கடந்த ஒரு வாரமாக கொல்லப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். அவர்களுடைய பல தகவல்களை மறைத்து கொண்டிருக்கிறார்கள் என்கிறது வார் கண்காணிப்பு அமைப்பு. வெளியே சொல்ல மாட்டேங்கிறாங்க, பல செய்திகளை மறைச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அவ்வளவு அடி ஒரு நாளைக்கு சராசரியா 300 பேர் வச்சா 10 நாள்ல 3000 பேர் காலி. இப்ப கடந்த ஒரு வாரமாக நடக்கக்கூடிய சம்பவம் இது. இன்றைக்கும் மீண்டும் பல அணிகள் களத்திற்கு வந்து தாறுமாறாக தாக்குதல் நடத்துகிறார்கள். குறிப்பாக கஸ்ஸாம் பிரிகேடும் அல் குதுஸ் படையணியும் இன்றைக்கு நடத்தி இருக்கக்கூடிய தாக்குதல்களை பொறுத்தவரையில ஜபாலியா பகுதிகளில் தான் நார்த்து காசாவுல கடுமையான ஃபைட்டு கடந்த ஒரு வாரமாக. ரஃபாவுக்கு அடிக்க போறேன்னா நீ ரஃபாவுக்கு அடிக்கிறதுக்கு முடிவெடுத்த உன்னை இங்க துவம்சம் பண்றோம் பாருன்னு ரஃபாவுல ஃபைட் நடந்தாலும் உச்சகட்ட ஃபைட் எங்க நடக்குதுன்னு கேட்டா நார்த்து காசாவுல நடக்கிறது, வடக்கு காசாவில் நடக்கிறது. வடக்கு காசாவில் இந்த ஜபாலியா பகுதிகளில் நடக்கக்கூடிய சண்டையில் இன்றைய தினமும் இஸ்ரேல் ராணுவத்தினுடைய கட்டளை கட்டுப்பாட்டு தலைமையகத்தை சரமாரியான மோட்டார் குண்டு தாக்குதல்களால் அழித்திருக்கிறார்கள் கஸ்ஸாம் பிரிகேடை சேர்ந்தவர்கள். அதே நேரத்தில் காசாவினுடைய வடக்கு, அதே நேரத்தில் தெற்கு பகுதிகளில், வடக்குன்னா ஜபாலியா, அதே நேரத்தில் தெற்கு என்று சொல்லி சொன்னா ரஃபா, இந்த ரெண்டு பகுதிகளிலையும் உள்ளே நுழைவதற்கு ஊடுருவுவதற்கு முனைந்த இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத இராணுவத்தினுடைய வாகனங்களை சுட்டு தள்ளுகிற, எரித்து நாசமாக்குகிற, வெடித்து சிதற வைக்கிற பல வீடியோக்களை இன்றைக்கும் கஸ்ஸாம் பிரிகேட் வெளியிட்டிருக்கிறது. பார்க்க விரும்புகிறவர்கள் அல் ஜசீராவினுடைய அரபு பக்கத்திலே சென்று நீங்கள் அதை பார்க்க முடியும். முழுமையாக ஒரு வீடியோ மிஸ் பண்ணாம அவங்க போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. அல் ஜசீராவினுடைய ட்விட்டர் பேஜ், அரபு ட்விட்டர் பேஜ்லயும் நீங்க அதை பார்க்க முடியும். கடுமையான தாக்குதல்கள், சரமாரியான தாக்குதல்கள், வெடித்து சிதறுகிற அளவுக்கு மெர்காவா டேங்குகள் சிதறி தெரிக்கிற அளவுக்கு உண்டான தாக்குதல்கள் இன்றைக்கும் நடத்தப்பட்டுக் கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் இன்றைய தினம் கஸ்ஸாம் பிரிகேடும் அல் குதுஸ் படையணியும் அல் அக்ஸா தியாகிகளுடைய படையணி அல் அக்ஸா படையணியும் இணைந்து கொண்டிருக்கிறது. இந்த மூன்று படையணியும் சேர்ந்து இன்றைக்கு நடத்திய தாக்குதல்கள்ல நெட்சாரிம் பகுதிகளில் இஸ்ரேலுடைய கட்டளை தலைமையகத்தை மோட்டார் குண்டுகளால் அழித்திருக்கிறார்கள். இன்றைக்கு இதுவரைக்கும் இரண்டு கட்டளை தலைமையகங்கள் அழிக்கப்பட்டிருக்கிறது. இது நெட்சாரிமுடைய கட்டளை தலைமையகம் அழிக்கப்பட்டிருக்கிறது. அதே நேரத்தில் இன்றைக்கு ரஃபாவுல அல் தனூர் பகுதிகளில் நடைபெற்றிருக்கக்கூடிய தாக்குதல்கள்ல இயந்திர துப்பாக்கிகள் மூலமாக நடத்தப்பட்ட தாக்குதல்களில் 3 பேர் ஒரே இடத்துல ஸ்பாட் அவுட் ஆகி இருக்கிறாங்க இஸ்ரேல் ராணுவத்தை சேர்ந்தவர்கள். அதுவில்லாமல் கைக்குண்டு தாக்குதல்களும் நடத்தப்பட்டிருக்கிறது. அதில் எத்தனை பேர் செத்திருக்கிறார்கள் என்கிற செய்திகளை கஸ்ஸாம் பிரிகேட் இதுவரைக்கும் அறிவிக்கவில்லை. அதே நேரத்தில் கஸ்ஸாம் பிரிகேட் வெளியிட்டிருக்கக்கூடிய இன்னொரு செய்தியில் அவங்க என்ன சொல்றாங்கன்னு சொன்னா, ஒரு வீட்டுக்குள்ள இருந்த இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத இராணுவத்தினுடைய குழுவை நோக்கி நாங்கள் நடத்திய தாக்குதல்களில் அவர்களில் 15 பேர் ஸ்பாட் அவுட் ஆகி இருக்கிறார்கள். ஸ்பாட்ல 15 பேர் செத்திருக்கிறாங்க என்கிற செய்திகளை இன்றைக்கு கஸ்ஸாம் பிரிகேட் வெளியிட்டிருப்பது மட்டுமல்லாமல் அல் குதுஸ் பிரிகேட் இன்றைக்கு வெளியிட்டிருக்கக்கூடிய ஒரு செய்தியில் என்ன சொல்றாங்கன்னு கேட்டா, இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத ராணுவத்தை நோக்கி நாங்கள் நடத்திய கன்னி வெடி தாக்குதல்களில் இஸ்ரேல் ஜாய் டவுன் பகுதிகளில் இஸ்ரேலுடைய 3 வெஹிக்கிள்ஸ் ஒரே நேரத்தில் அழிக்கப்பட்டிருக்கிறது. ஒரு அதாவது ராணுவத்தை ஏத்திக்கிட்டு போற வெஹிக்கிள் நம்ம ஏற்கனவே சொல்லிருக்கோம், குறைஞ்ச 25 பேர் அதுல போவாங்க. 10 பேருன்னு வச்சா கூட 30 பேர் காலி, 25 பேருன்னு வச்சோம்னா 75 பேர் காலி, 10 பேருண்டே வச்சுக்கலாம், குறைச்சு கூட வச்சுக்கிருவோமே, 30 பேர் ஒரே நேரத்தில் காலி செய்யப்பட்டிருக்கிறார்கள் என்கிற நிலையில் நமக்கெல்லாம் தெரியும், இடைப்பட்ட நாட்கள்ல கஸ்ஸாம் பிரிகேட் என்ன பண்ணாங்கன்னா இஸ்ரேலுடைய ஹெலிகாப்டர்களை நோக்கி தாக்குதல் நடத்த ஆரம்பித்திருந்தார்கள். இந்த சமாதான பேச்சுவார்த்தைகள் எல்லாம் களத்துக்கு வந்ததோட அதுல இருந்து அவங்க கொஞ்சம் பின்வாங்கியிருந்த நேரத்துல அபூ உபைதா நாங்கள் நீண்ட கால யுத்தத்திற்கு தயாராகிவிட்டோம் என்று அறிவித்த மறுகணத்திலிருந்து மீண்டும் தாக்குதலை ஆரம்பித்திருக்கிறார்கள். அந்த தாக்குதல்களை சாம் 7 என்கிற ஆயுதத்தை அவர்கள் களத்திற்கு கொண்டு வந்திருக்கிறார்கள். இது ஹெலிகாப்டரை நோக்கி தாக்குதல் நடத்தக்கூடிய ஆயுதமாக இருக்கிறது. இன்றைய தினம் இஸ்ரேலுடைய வடக்கு காசா பகுதிகளில், நார்த் காசா பகுதிகளில் இஸ்ரேலுடைய அப்பாச் ஹெலிகாப்டரை நோக்கி சாம் 7 ஆயுதத்தினூடாக நடத்தப்பட்ட தாக்குதலில் ஹெலிகாப்டர் சுக்குநூறாக அழிந்து போன காட்சிகளையும் இன்றைக்கு கஸ்ஸாம் பிரிகேட் வெளியிட்டிருக்கிறார்கள். அவர்களுடைய ஹெலிகாப்டரையே அழிக்கிற அளவுக்கு தற்போது அவர்கள் வல்லமை பெற்றிருக்கிறார்கள். மீண்டும் ஹெலிகாப்டர்கள் மீதான தாக்குதல்களை கஸ்ஸாம் ஆரம்பித்திருக்கிறது. நீண்ட கால யுத்தத்திற்கு நாங்கள் தயார் என்றும் அவர்கள் சொல்லி இருக்கிறார்கள் என்கிற செய்திகளுக்கு மத்தியில தெற்கு லெபனான்ல இருந்து இன்றைக்கும் சரமாரியான தாக்குதல்களை இஸ்ரேலை நோக்கி லெபனானிலே இருக்கக்கூடிய ஹெஸ்புல்லாக்களும் லெபனானிலே இருக்கக்கூடிய கஸ்ஸாம் பிரிகேடும் நடத்தி கொண்டு வருகிறார்கள் என்கிற நிலையில் தான் இன்றைய தினம் செங்கடலிலே என்ன நடக்கிறது என்பதை பொறுத்தவரையில் செங்கடல் பகுதிகளிலே ஹூதிகள் பனாமா நாட்டு கொடியோடு வந்த இஸ்ரேலுடைய தொடர்பிலே இருக்கக்கூடிய ஒரு கப்பல் மீது தாக்குதல் நடத்தி இருக்கிறார்கள். அது கச்சா எண்ணெய் ஏற்றிக்கொண்டு சென்ற கப்பல் என்று சொல்லப்படுகிறது. அந்த கப்பல் மீது நடத்தப்பட்ட ஏவுகணை தாக்குதல்களில் அவர்களுடைய கப்பல் தீப்பற்றி எரிந்து கொண்டிருக்கிறது என்கிற செய்திகளை இன்றைக்கு ஹூதிகள் மட்டுமல்ல, அமெரிக்காவினுடைய கடல்சார் பாதுகாப்பு அமைப்பு, பிரித்தானியாவினுடைய கடல்சார் பாதுகாப்பு அமைப்பும் இன்றைக்கு அதை உறுதிப்படுத்தி இருக்கிறார்கள். இன்றைக்கு ஒரு ஹெலிகாப்டர் அழித்து நொறுக்கப்பட்டிருக்கிறது. இந்த பக்கம் பனாமா நாட்டு கொடியோடு வந்த இஸ்ரேலுக்கு உரிமையான ஒரு கப்பலும் இன்றைக்கு தீப்பற்றி எரிந்து கொண்டிருக்கிறது என்கிற நிலையில் தான் கஸ்ஸாம் பிரிகேடினுடைய ஊடக பேச்சாளராக இருக்கிற அபு உபைதா பேசிய பேச்சுக்கள் இன்றைக்கு முக்கியமாக பார்க்கப்படுகிறது. குறிப்பாக 32 வாரங்களாக கிட்டத்தட்ட அக்டோபர் 7ஆம் தேதி முதல் 7 மாதங்களுக்கு மேலாக எங்களுடைய சகோதரர்கள் ஜியோனிச காட்டுமிராண்டிகளுக்கு எதிராக பாரிய தாக்குதல்களை நடத்தி வருகிறார்கள். அல்லாஹினுடைய அருளினால் காசாவில் நடப்பது என்பது, காசாவில் இறப்பவர்கள் என்பவர்கள் பலவீனமானவர்கள் அல்ல. காசாவில் இறக்கக்கூடிய ஒவ்வொருவரும் நெஞ்சிலே உரம் கொண்டவர்கள், பலமானவர்கள் என்கிறார் அபு உபைதா. சொல்வது மட்டுமல்லாமல் அவர்கள் யாருக்கும் அடிபணிந்தவர்கள் அல்ல, அடிபணிய போபவர்களும் அல்ல. அல்லாஹ்வினுடைய உதவியால், அல்லாஹ்வினுடைய கட்டளையினால் பொறுமையாக இதை எதிர்கொள்கிறார்கள். நாங்கள் தொடர்ந்தும் எதிர்கொள்வோம். எனவே நீண்ட நாட்கள், நீண்ட இரவுகள், நீண்ட வாரங்கள் என தொடர்ந்து நாங்கள் ஒரு யுத்தத்தை செய்வதற்கு தயாராக இருக்கிறோம் என்று அதிரடியாக அறிவித்திருக்கிறார் அபு உபைதா. அது மட்டுமல்லாமல் அவர் தொடர்ந்து சொல்லும் போது என்ன சொல்றாருன்னு கேட்டா, எதிரிகளுடைய ராணுவம் தன்னுடைய குற்றங்களை, தான் செய்கிற அநியாயங்களை எல்லாம் ராணுவ சாதனையாக பேசிக் கொண்டிருக்கிறார்கள். அது சாதனை அல்ல, அநியாயம். அப்பாவிகளை கொல்வது ஒன்றும் சாதனை அல்ல என்று சொல்லிவிட்டு அவர் என்ன சொல்றாருன்னு கேட்டா, எதிரிகள் எங்கெல்லாம் வெற்றி பெற்றதாக சொல்கிறார்களோ, சாதனை செய்ததாக பதிவு செய்ய துடிக்கிறார்களோ, அங்கெல்லாம் நம்மைத்தான் அவர்கள் கண்ணுக்கு முன்னால் பார்த்து கொண்டிருக்கிறார்கள் என்கிறார் அபு உபைதா. நீங்க சாதனை என்று சொல்லி ஒன்றை காட்ட நினைப்பீங்க, ஜெயிச்சிட்டோம்னு காட்ட நினைப்பீங்க. அந்த இடத்தில் நாங்கள் உங்களுக்கு முன்னால் நிற்போம். நீங்கள் ஒளித்து ஓடுவதை போன்று நாங்கள் ஒளித்து ஓட மாட்டோம். உங்களுக்கு முன்னால் நின்று உங்களை நாங்கள் அழிப்போம் என்று சொல்லுகிற அபூ உபைதா தொடர்ந்து சொல்லுகிறார், எதிரிகளுடைய தலைமை தன்னுடைய வீரர்களை காசாவினுடைய சந்து பொந்துகளுக்குள்ளெல்லாம் தூக்கி எறிந்துவிட்டு சவப்பெட்டிகளில் இழுத்து கொண்டு செல்கிறார்கள் என்கிறார். ஏன்னா அந்த நம்ம சொன்னோம்ல, கடந்த ஒரு வாரமாகவே நீங்க பாத்தீங்கன்னா 300க்கும் மேற்பட்டவர்கள் ஒவ்வொரு நாளும் அழிக்கப்படுகிறார்கள். அதைத்தான் அபூ உபைதா கிண்டலா சொல்றாரு. உங்களுடைய இஸ்ரேலிய இராணுவத்தை இஸ்ரேலுடைய ஆட்சியாளர்கள் காசாவினுடைய சந்து பொந்துகளுக்குள் எல்லாம் தூக்கி எறிந்துவிட்டு சவப்பெட்டிகளில் அள்ளி கொண்டு செல்கிறார்கள். அவ்வளவு அருமையாக அவர் சொல்லியிருக்கக்கூடிய செய்தியை மிக துல்லியமாக கோடிட்டு காட்டுகிறது அல் ஜசீரா. அல் ஜசீராவுடைய தொலைக்காட்சியில் திரும்ப திரும்ப இந்த வீடியோ ஒளிபரப்பப்பட்டுக் கொண்டிருக்கக்கூடிய நேரத்துல தான் தொடர்ந்து அவர் பேசும்போது என்ன சொல்றாருன்னா, நெத்தன்யாகு தன்னுடைய அரசியல் நலன்களுக்காக எங்களுடைய கைதிகளுக்கு அநியாயம் செய்கிற அதே நேரம் அவர்களுடைய கைதிகளை கூட மீட்டுக் கொள்ள முடியாமல் தன்னுடைய பதவியை தக்க வைக்க தடுமாறி கொண்டிருக்கிறார். எனவே நாங்கள் நீண்ட கால ஒரு யுத்தத்திற்கு தயாராக இருக்கிறோம் என்று சொல்லுகிற அபூ உபைதா அதிலே மிக முக்கியமான ஒரு செய்தியை சொல்லியிருக்கிறார். கடந்த 10 நாட்களுக்குள் நாங்கள் கஸ்ஸாம் பிரிகேடும் அல் குதுஸ் படையணியும் சேர்ந்து காசாவில் இருக்கக்கூடிய சுதந்திர போராளிகள் இஸ்ரேலுடைய அனைத்து முனைகளிலும், காசாவினுடைய அனைத்து பக்கங்களிலும் இஸ்ரேலுடைய டேங்குகள், அதே நேரத்தில் இஸ்ரேலுடைய புல்டோசர்கள், அதே போன்று இஸ்ரேலுடைய வாகனங்கள் என்று 100க்கும் மேற்பட்ட வாகனங்களை அழித்திருக்கிறோம் என்கிறார்கள். 10 நாளுக்குள்ள இப்படியான துவம்சம் செய்கிற காரியங்கள் இதற்கு முன்பதால் நடக்காத வகையில கடுமையான தாக்குதல்களை அவர்கள் நடத்தி இருக்கிறார்கள் என்கிற செய்திகளையும் சொல்லியிருக்கக்கூடிய அபூ உபைதா, எங்களுக்கு பட்டினி இருக்கிறது, எங்களுக்கு கஷ்டம் இருக்கிறது, எங்களுக்கு சோகம் இருக்கிறது, ஆனால் எங்களுடைய பட்டினியை விட, எங்களுக்கு மருந்தில்லை என்கிற குறையை விட, எங்கள் மக்கள் அழிக்கப்படுகிறார்கள் என்கிற சோகத்தை விட எங்களுக்கு சுதந்திரம் வேண்டும் என்கிற வேட்கை மிக முக்கியமானது. எனவே சுதந்திரத்தை பெற்றுக்கொள்வதற்காக நாங்கள் எவ்வளவு தூரமும் விலை கொடுக்க தயாராக இருக்கிறோம். சுதந்திரம் தான் எங்களுடைய நோக்கம். இது எங்கள் நாடு, எங்கள் தாய் நாடு. எனவே சுதந்திரம் தந்துவிட்டால் அனைத்தையும் நாங்கள் விட்டு விடுவதற்கு தயாராக இருக்கிறோம் என்கிறார் அபூ உபைதா. மிக முக்கியமான ஒரு ஸ்டேட்மெண்ட். இன்னைக்கு ஆங்கிலம், அரபு என்று தொடர்ச்சியாக கடந்த 2 நாட்களாக அல் ஜசீரா இதையே போட்டு காட்டிக் கொண்டிருக்கிறார்கள். அவ்வளவு வரலாற்று முக்கியத்துவம் மிக்க ஒரு உரையை அவர் ஆற்றியிருக்கிறார். இந்த செய்திகள் மிக முக்கியமான ஒரு செய்தியை சர்வதேச நாடுகளுக்கு கொடுத்திருக்கிறது. இன்றைக்கு உள்ள போனோம்னா 10 நாள்ல கசாம முடிச்சிருவோம், ஹமாஸை அழிச்சிருவோம், எங்க ஆக்களை தூக்கிக்கிட்டு வந்துருவோம் என்று சொல்லி ஆபரேஷன் என்டபே அதை முன்னுதாரணம் காட்டி சொன்னவர்கள் தற்போது தட்டு தடுமாறி கொண்டிருக்கிறார்கள், அலைந்து திரிந்து கொண்டிருக்கிறார்கள். 225 நாட்களை தாண்டியும் அதே கெத்தோட, அதே நம்பிக்கையோட, அதே சுறுசுறுப்போட நாங்கள் களத்தில் நிற்கிறோம். நீண்ட கால யுத்தத்திற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம் என்பதை வெளிப்படையாக அறிவித்திருக்கிறது கஸ்ஸாம் பிரிகேட். எனவே நம்மை பொறுத்தவரையில் அமைதி திரும்ப வேண்டும், பாலஸ்தீனம் சுதந்திரம் அடைய வேண்டும், பாலஸ்தீனம் நிம்மதி அடைய வேண்டும், அந்த மக்கள் நிம்மதி பெருமூச்சு விட வேண்டும் என்பதுதான் அனைத்து மக்களுடைய ஆசை அவா பிரார்த்தனையாக இருக்கிறது. பாலஸ்தீனத்திற்காக பிரார்த்தனை செய்யுங்கள், பாலஸ்தீன மக்களுக்காக பிரார்த்தனை செய்யுங்கள், பாலஸ்தீன சுதந்திர தேசத்திற்காக பிரார்த்தனை செய்யுங்கள் என்கிற கோரிக்கைகளோடு ஜனநாயக ரீதியாக அந்த மக்களுக்கு குரல் எழுப்ப மறந்து விடாதீர்கள். அந்த வகையில் ஜனநாயக ரீதியாக அந்த மக்களுக்கு இலங்கை மக்கள் குரல் எழுப்புவதற்கான ஒரு வாய்ப்பாக எதிர்வருகிற 26ஆம் தேதி வருகிற வெள்ளிக்கிழமை ஈவினிங் சரியாக 7:30க்கு காத்தான்குடி ஹிஸ்புல்லா கலாசார மண்டபத்திலே மாபெரும் பாலஸ்தீன விடுதலை மாநாடு நடைபெற இருக்கிறது. பல முக்கியஸ்தர்கள், பல பிரமுகர்கள் கலந்து கொள்ள இருக்கிற அந்த நிகழ்விலே மறவாமல் பங்கு பெறுவதற்கு முயற்சி செய்யுங்கள். வியாழன் வெள்ளி என்று 2 நாட்களும் விடுமுறை நாட்களாக இருக்கிறது. சாட்டர்டே சண்டே 2 நாட்கள், மொத்தம் 4 நாட்கள் விடுமுறை நாட்களாக இருக்கிறது. பாலஸ்தீன மக்களுக்கான உங்களுடைய ஜனநாயக குரல்களை எழுப்புவதற்கான ஒரு அரிய வாய்ப்பு, அதையும் பயன்படுத்திக் கொள்ளுங்கள் என்கிற நிலையில் பாலஸ்தீன மக்களுக்காக நாம் பிரார்த்தனை செய்ய முடியும், பாலஸ்தீன மக்களுக்காக ஜனநாயக ரீதியிலே குரல் எழுப்ப முடியும். இதை தவிர்த்து எந்த விதமான வழிமுறைகளையும் நாம் செய்யக்கூடாது, செய்வதற்கு இஸ்லாம் நமக்கு அனுமதிக்கவில்லை. தீவிரவாதம் ஒழிய வேண்டும், பயங்கரவாதம் அழிய வேண்டும், இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத இராணுவத்தினுடைய அரச பயங்கரவாதம் அழிய வேண்டும் என்று அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்தவனாக முடித்துக் கொள்கிறேன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.